அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு பிளான் போட்ட லக்கணம் அதுதான் ஜென்ம லக்கணம். அந்த லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருவரும் சேர்ந்திருக்க அந்த பெண் ஜாதகரை மணந்து கொள்ளும் ஆண் மகனுக்கு ஆயுள் கண்டம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அது தவிர்க்க முடியாத ஒன்று. அப்படி இருக்கும் பெண்ணுக்கு ஆயுள் நீண்ட ஆயுள் உள்ள ஆண்மகனை பார்த்து தான் திருமணம் நடத்தி வைக்கணும். அப்போ தான் இருவருக்குமே வாழ்க்கை சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் ஆயுளை கணிக்காமல் சாதாரண ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடந்து அதிகபட்சம் ஒரு வருடம் கூட அவங்களால சேர்ந்து வர முடியாது. அது மாரகத்தை ஏற்படுத்திடும். இது வந்து ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் பொருந்தக்கூடிய விதி, கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிற, ஒரு பெண் ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அந்த பெண் பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம், கணவனுக்கு ஆயுள் கண்டத்தை கொடுக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.